இந்த ஆடி மாதம் உங்க வாழ்க்கையை திசை திருப்பிடும். தேவர்களுடைய லோகத்துல மாலை 6 மணியிலிருந்து 8 மணி வரைக்கும். பொதுவாகவே பெண் தெய்வங்களுக்கு வந்து அதீத சக்தி இரவு பொழுதுல வரும்.
ம்.
இப்ப தேவர்களுக்கு இரவு பொழுது அப்படிங்கிறங்காட்டி இந்த மஞ்சள் கயிறை சுமங்கலி பெண்களுக்கு நீங்க தானமா கொடுக்கும் போதும், இன்னொருத்தவங்களுக்கு திருமணம் நடப்பதற்கு உங்களால முடிஞ்ச பொருள் உதவி, பண உதவி, இல்லைன்னா உடல் உழைப்பு கூட போடுங்க.
ம்.
செவ்வாய்க்கிழமை கண்டிப்பா விரதம் இருக்கணும்.
ம்.
செவ்வாய்க்கிழமை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். ஏன் செவ்வாய்க்கிழமை அப்படின்னா, செவ்வாய்ங்கிறது இந்த லட்சுமி உள்ள வரணும் அப்படின்னா, ஒருவேளை நம்ம வீட்டுக்குள்ள ஆல்ரெடி ஒரு துஷ்ட சக்தி இருக்குது அப்படின்னா இவங்களை வெளியே அனுப்பிச்சா மட்டும்தான்.
arrow Divine நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக நேர்காணல்ல கேளக்கியர் சித்தர் தேவஸ்தானத்தின் நிறுவனரும் ஜோதிடருமான Ashoka சார் தான் நம்ம கூட இருக்காங்க. வணக்கம் சார்.
கிழக்கு சித்த நமோ நம. வணக்கம்
சார். இப்போ ஆடி மாதம் ஆரம்பிச்சாச்சு. ஸோ ஆடி மாதம் அப்படின்னாலே ஒவ்வொரு நாளும் விசேஷம் தான். ஸோ அதுலேயும் குறிப்பா ஆடி அமாவாசை ரொம்பவே ஒரு முக்கியமான நாள். அந்த நாள்ல என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணணும் கண்டிப்பா?
இந்த ஆடி மாதம் வந்து பிரசித்தி பெற்ற மாதங்களில் இதுவும் ஒன்று.
ம்.
இங்க என்ன ஆரம்பிக்குது அப்படின்னா, தேவர்களுடைய இரவு பொழுது ஆரம்பிக்குது.
ம்.
இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது தேவர்களுடைய லோகத்துல மாலை 6 மணியிலிருந்து 8 மணி வரைக்கும். நம்மளுடைய நாட்கள்ல ஒரு வருடம் என்பது தேவர்களுக்கு வந்து ஒரு நாள்.
ம்.
அதாவது சூரியன் சித்திரை 1ஆம் தேதி எக்ஸாக்ட் கிழக்குல இருக்கிறார். அந்த கிழக்குல இருந்து அவர் முதல்ல வடக்கு நோக்கி பயணம் மேற்கொள்றார். அதன் பிறகு தெற்கு நோக்கிய பயணம் மேற்கொள்கிறார். இந்த தெற்கு நோக்கிய பயணம் இன்னையில இருந்து ஸ்டார்ட் பண்றார்.
ம்.
ஆடி 1ல இருந்து மார்கழி மாதம் வரைக்கும் இவர் வந்து தட்சிணாயனம் அப்படிம்பார்.
ம்.
தக்ஷன் அப்படின்னா தெற்கு அப்படின்னு அர்த்தம். அடுத்து வடக்கு நோக்கிய பயணம் உத்தராயணம் அப்படிம்பாங்க.
ம்.
உத்தர் அப்படின்னா வடக்கு, அயனம் அப்படின்னா பயணம் அப்படின்னு அர்த்தம்.
ம்.
இந்த சொற்கள் இருந்துதான் ராமாயணம் அப்படின்னு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ராமாயணம் அப்படின்னா ராமர் கூட்டல் அயனம், ராமரினுடைய பயணம், அவரு எங்கிருந்து எங்க புறப்பட்டு போனாரு, இதுதான் ராமாயணம்.
ம். ம்.
ஸோ அதே மாதிரி உத்தராயணம் இன்னைக்கு ஆடி 1ல இருந்து தட்சிணாயனம் புண்ணிய காலமும் ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
இந்த இரவு பொழுது, இது இரவு பொழுதுக்கு என்ன சக்தி இருக்கு அப்படின்னா, பெண் தெய்வங்களுக்கும் மாகாளி அந்த மாதிரி உக்கிரமான தெய்வங்களுக்கும் இந்த பொழுதுகள்ல சக்தி அதிகம்.
ம்.
நீங்க சுடுகாட்டு பூஜையெல்லாம் கூட கேள்விப்பட்டிருப்பீங்க, காளி பூஜைகள்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, மாசாணி அம்மன் பொள்ளாச்சியில இருக்காங்க.
ஆமா.
அந்த பூஜைகள் எல்லாமே இரவு நேரத்துல பண்ணுவாங்க.
ம்.
பொதுவாகவே பெண் தெய்வங்களுக்கு வந்து அதீத சக்தி இரவு பொழுதுல வரும்.
ம்.
இப்ப தேவர்களுக்கு இரவு பொழுது அப்படிங்கிறங்காட்டி இந்த பூலோகத்துல பெண் தெய்வங்களுக்கு எல்லாருக்குமே சிறப்பு வழிபாடுகள் ஸ்டார்ட் ஆயிரும்.
ம்.
இன்னையில இருந்து தை பிறக்கிற வரைக்கும் தொடர்ந்து பண்டிகைகளாகவே இருக்கும்.
ஆமா.
இது ஆடி பூரம், ஆடி கிருத்திகை, ஆடி அமாவாசை, ஆடி செவ்வாய்க்கிழமை எல்லா நாளுமே இங்க பண்டிகை தான்.
ம்.
இதன் தொடர்ந்து அடுத்த மாதமும் திரும்ப பண்டிகை, கோகுலாஷ்டமியிலிருந்து தீபாவளியிலிருந்து ஒவ்வொரு மாதமும் பண்டிகை தான்.
ம்.
இந்த ஆடி மாதத்தை நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு பயன்படுத்த முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு பயன்படுத்தினீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வருடம் நீங்க உழைக்க வேண்டியதை ஒரு மாதத்துக்குள்ளாவே உழைச்சிடலாம்.
ம்.
இந்த நாட்கள் அப்படி என்ன சிறப்பு அப்படின்னா, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு சந்திரனுடைய வீட்டுக்கு சூரியன் வந்து சேரக்கூடிய ஒரு நாள். கடக ராசிக்கு இன்னைக்கு 1ஆம் தேதி வந்து சூரியன் உள்ள வந்துருவார்.
ம்.
இது வந்து பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட அமாவாசை மாதிரி.
ம்.
சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இருந்தால் அது அமாவாசை.
ம்.
இன்னைக்கு கோச்சார ரீதியாக சந்திரனுடைய வீட்டிற்குள் சூரியன் வந்து நிற்கிறார். இது வந்து ஒரு அமாவாசை.
ம்.
ரெண்டாவது, இந்த அமாவாசைக்கு ஒரு தன்மை என்ன அப்படின்னா, யார் அமாவாசையில பிறந்திருக்காங்களோ அவங்களுடைய லக்கு கூட இருக்கிறவங்களுக்கு பலிக்கும். அவங்க அம்மா அப்பா நல்லா இருப்பாங்க. அம்மா அப்பா வந்து பிரியலான்னு இருக்கிறாங்க, இந்த குழந்தை பிறந்த உடனே நான் பிரிஞ்சிடலான்னு மனநிலைமைக்கு வந்துட்டேன், குழந்தை டெலிவரிக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு ஒரு பேரண்ட் இருக்காங்கன்னா, அவங்களுக்கு பிறந்த குழந்தை அமாவாசையில பிறந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு பேரும் சேர்த்து வச்சிருமே ஒழிய இவங்க அதுக்கு பின்னாடி பிரிய வாய்ப்பே இல்லை.
ம். ம்.
ஸோ அமாவாசையில ஒரு குழந்தை பிறக்குதுன்னா பேரண்ட் வந்து பிரியவே மாட்டாங்க.
ம்.
இப்படி ஒரு மிகப்பெரிய பாண்டிங்கை கொடுக்கும். இந்த காலத்திலும் கூட இதே மாதிரி கோச்சார ரீதியாக அவங்க இணைஞ்சிருக்கிறங்காட்டி நீங்க அம்மா அப்பாவை சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிற ஒரு முயற்சி, யாரெல்லாம் கணவன் மனைவி பிரிஞ்சிருக்காங்களோ அவங்கள சேர்த்து வைக்க முற்பட்டீங்கன்னா ஈஸியாக அது நடக்கும்.
ம்.
அப்பாவுக்கு வியாதி சரியாகணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ட்ரீட்மெண்ட்டை நீங்க மேற்கொண்டீங்கன்னா ஈஸியாக அப்பாவுக்கு வந்து அந்த வியாதிகள் வந்து குணமாயிரும்.
ம்.
அப்பா சைடு எனக்கு சொத்து கிடைக்கணும் அப்படின்னு இந்த அப்பா சார்ந்த எல்லா விஷயங்களும் கைகூடி வந்துடும் இந்த ஆடி மாத காலத்துல.
ம்.
ஆடி மாதத்துல வந்து இனிமேல் தான் பணப்புழக்கமே அதிகமாக தொடங்கும். இது வரைக்கும் எல்லா பிஸ்னஸும் ரியல் எஸ்டேட் கூட எடுத்துக்கோங்க, கடந்த 3 மாதங்கள்ல ரியல் எஸ்டேட்ல யாருக்குமே எதுவுமே இருக்காது. 90% வரைக்கும் வருவாங்க. பின்னாடி ஆடி மாதம்னு ஒன்று வரங்காட்டி எல்லாமே பேக் அடிச்சிருவாங்க.
ம். ம்.
அப்போ என்னன்னா அட்வான்ஸ் போட்டு கூட ரிட்டர்ன் வாங்கினவங்க கூட நிறைய பேர் இருந்திருப்பாங்க. ஆனா இனி வரும் காலத்துல பணப்புழக்கம் ஏற்படும்.
ம்.
ரியல் எஸ்டேட் வந்து அமோகமாக நடக்கும். அதே மாதிரி கோல்டு சூப்பராக நடக்கும். அதே மாதிரி பண்டிகைகள் தொடர்ந்து வரங்காட்டி துணி ரெடிமேட்ஸ் பிஸ்னஸ் பண்றவங்க உண்மையாலுமே அவங்களுக்கு நல்ல வாய்ப்பு.
ம்.
அதே மாதிரி பட்டாசு பிஸ்னஸ் பண்றவங்க, இந்த பட்டாசு பேக் பண்ணக்கூடிய அட்டை பெட்டி, இதெல்லாம் ஏன் இதெல்லாம் நல்லா நடக்குதுன்னா, குரு மரம் சார்ந்த எல்லா பொருட்களும் குரு பகவானுடையது. சுக்கிரனுடைய டிபார்ட்மெண்ட் டெக்ஸ்டைலும் குரு பகவானுடைய டிபார்ட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பட்டாசு, அட்டைப்பெட்டி, மரம் சார்ந்த மர சாமான்கள், இந்த பொருட்கள் எல்லாமே இந்த காலத்துல அதிகமாக விற்பனையாகும்.
ம்.
இப்போ பண்டிகை வரங்காட்டி ஒவ்வொருத்தங்களுமே மினிமம் 2 லட்சத்துக்கு பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. அப்போ நான் என்கிட்ட பணம் வச்சிருக்கேன் அப்படின்னா நான் முதலீடு பண்ணுவேன்.
ஆமா.
அப்படி இப்படி எல்லாருமே முதலீடு பண்றப்ப இங்க ஒரு மிகப்பெரிய மூலதனம் ஏற்படும். அவ்வளோ. இப்போ எல்லார் வீட்லையுமே இப்போ ட்ரெஸ் எடுத்தே ஆகணுங்கிற கட்டாயம். அப்போ எல்லாருமே பர்ச்சேசிங் பண்ணுவாங்க, பொருள் வாங்குவாங்க.
ஆமா.
இங்கே தான் ஒரு மிகப்பெரிய மாற்றமே நடக்கும். அப்போ கண்டிப்பாக ஒரு பணம் ஒருவரிடம் வந்து இன்னொருத்தருக்கு கண்டிப்பாக போயிடும்.
ம். ம்.
அப்போ கண்டிப்பாக இப்போ வீடு வாங்குறவங்க வாங்குவாங்க, சுப நிகழ்ச்சிகள் நடக்கும், கோவிலுக்கு போவோம். அதிகமாக உங்கள்கிட்ட பணம் வந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக ஒரு ஆன்மீக பயணம் மேற்கொள்வீங்க.
ம்.
ஆன்மீக பயணம் கண்டிப்பா நடக்கும். இந்த ஆடி மாதம் உங்க வாழ்க்கையை திசை திருப்பிடும்.
ம். ம்.
இது வரைக்கும் நடக்காத விஷயம் இந்த ஆடி மாதத்திற்கு பிறகு உங்களுக்கு 100% நடக்கும்.
ம்.
இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதத்தை யூட்டிலைஸ் பண்ணணும். இங்க ஒரு சக்தி இருக்குதுன்னு கை காட்டியாச்சு, இதை எப்படி நம்ம ரிசீவ் பண்றது? ஆடி மாத வழிபாடு எப்படி ஆரம்பிக்கிறது அப்படின்னா, முதலில் இது பெண்களுக்கான மாதம்.
ம்.
அதனால திருமண தடைகள் யாருக்கெல்லாம் இருக்குதோ நீங்க முத்து மாரியம்மன், அம்பிகை, மாகாளியம்மன் இந்த தெய்வங்களை வழிபாடு பண்றது நல்லது.
ம்.
இந்த தெய்வங்களுக்கு என்ன படைக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தெய்வத்துக்கு முதலாவது வஸ்திரம்.
ம்.
அதுவும் என்ன கலர் அப்படின்னு கேட்டீங்கன்னா சிகப்பு கலர் வஸ்திரம் நல்லது.
ம்.
கண்ணாடி வளையல், முகம் பார்க்கும் கண்ணாடி, கஸ்தூரி மஞ்சள், தேங்காய் பழம், மஞ்சள் கயிறு. கஸ்தூரி மஞ்சள் வந்து மஞ்சள் கயிறுல கட்டி நீங்க சுமங்கலி பெண்களுக்கு நீங்க மஞ்சள் கயிறு தானமாகவே கொடுக்கலாம். இது எல்லாம் படைச்சு அம்மனுக்கு என்ன பிடிக்குமோ அதை நெய்வேத்தியமா படைச்சு, திரும்ப குழந்தைகளுக்கு என்ன தின்பண்டங்கள் பிடிக்குமோ இதையும் நெய்வேத்தியமா படைச்சு குழந்தைகளுக்கு நீங்க தானம் செய்து வரவங்களுக்கு நீங்க பிரசாதமா கொடுக்கும்போது நீங்க என்ன நேர்த்தி கடன் வச்சிருக்கீங்களோ அதை 100% கடவுள் வந்து நிறைவேற்றி கொடுப்பார்.
ம்.
பெண் தெய்வங்கள் வந்து இந்த காலத்துல மனம் ரொம்ப சாந்தமா இருப்பாங்க, கேட்கறதெல்லாம் கொடுக்குற மனநிலையில இருக்காங்க. அதனால உங்களுக்கு என்ன வேணுமோ இப்ப கேட்டீங்கன்னா உடனே நீங்க கிடைச்சிரும். திருமண தடை கண்டிப்பா நீங்கிரும்.
ம்.
இந்த மஞ்சள் கயிறை சுமங்கலி பெண்களுக்கு நீங்க தானமா கொடுக்கும் போதும் இன்னொருத்தங்களுக்கு திருமணம் நடப்பதற்கு உங்களால முடிஞ்ச பொருள் உதவி, பண உதவி, இல்லைன்னா உடல் உழைப்பு கூட போடுங்க.
ம்.
இங்க ஒரு பெண் இருக்காங்க, இந்த வீட்டுல ஒரு மாப்பிள்ளை இருக்காரு அப்படின்னா இவங்க ரெண்டு பேரும் திருமணம் நடக்கிறதற்கு நீங்க என்ன வேலை செஞ்சு கொடுத்தாலும் இவங்களை திருமண பந்தத்துல இணைச்சு வச்சீங்கன்னா உங்களுக்கான கல்யாணம் சீக்கிரமா நடக்கும்.
ம்.
திருமணம் தாமதம் ஆகுது, நடக்கல அப்படின்னாலே போன ஜென்மத்துல ஒரு திருமணத்தை நீங்க தடுத்து நிறுத்தி இருக்கிறீங்க, அவ்வளவுதான். அதனாலதான் உங்களுக்கு இந்த தோஷமே ஏற்பட்டுச்சு.
ம்.
எப்ப இவங்க ரெண்டு பேர்த்தையும் இணைச்சு வச்சுட்டீங்களோ நீங்க செஞ்சதுக்கு கைமாறு செஞ்சுட்டீங்க, அப்போ உங்களுக்கான தோஷம் இந்த இடத்துக்கு விலகிருச்சு அப்படின்னு அர்த்தம்.
ம்.
இல்ல அந்த பொண்ணுக்கு வந்து பணம் இல்லாதனால கல்யாணம் நடக்காம இருக்குது அப்படின்னா நீங்க மாங்கல்யம் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா அந்த கல்யாணம் நடந்துருச்சுன்னா உங்க தோஷம் நீங்கிரும்.
ம்.
இல்ல அந்த கல்யாணத்துக்கு சாப்பாடு செலவு நான் ஏத்துக்கிறேன், பொண்ணுக்கு ட்ரெஸ் நான் வாங்கி கொடுத்துறேன், இப்படி ஏதாவது ஒரு பங்களிப்பு நீங்க பண்ணுனீங்க சுப நிகழ்ச்சிக்கு அப்படின்னா உங்களுடைய மாங்கல்ய தோஷம் நீங்கி திருமணம் சீக்கிரமாக கைகூடும்.
ம்.
குழந்தைகளுக்கு இந்த இனிப்பு பதார்த்தங்களை நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய குழந்தை பாக்கிய தடை நீங்கிரும், சீக்கிரமா உங்களுக்கு கிடைக்கும்.
ம்.
அதே மாதிரி குழந்தை பாக்கியத்துக்காக வேண்டிக்கிறவங்க ஆடி செவ்வாய்க்கிழமைய யூஸ் பண்ணிக்கணும். செவ்வாய்க்கிழமை கண்டிப்பா விரதம் இருக்கணும்.
ம்.
செவ்வாய்க்கிழமை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். ஏன் செவ்வாய்க்கிழமை அப்படின்னா செவ்வாய்ங்கிறது சூரியனுக்கு அடுத்தபடியாக ஒரு நெருப்புக்கோள், அதீத வெப்பம்.
ம். ம். ம்.
அதனால செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்களுக்கு சீக்கிரம் வந்து கர்ப்பம் வந்து நிற்காது, கலைஞ்சிரும். இதற்கு என்ன காரணம் அப்படின்னா அதிகப்படியான உஷ்ணம் அவங்க வயிற்றுக்குள்ள இருக்குது.
ம்.
இப்போ உஷ்ணத்தை வெளியேற்றணும் அப்படின்னாலே ஒன்று உள்ள போடக்கூடிய பதார்த்தங்களை நீங்க நிறுத்தணும், அதுக்கு தான் விரதம். ரெண்டாவது எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிங்கனாலே உங்க உடல் ஹீட்டு வந்து ரெடியூஸ் ஆகி கூலிங் ஆயிடும். அப்போ அந்த செவ்வாய் தோஷங்கிறது அடிபட்டு போயிடும். இப்போ வந்து கர்ப்பத்துல கரு நிற்கும்.
அப்போ குளிர்ச்சியான பொருட்களை உள்ளே எடுத்துக்கோங்க, எண்ணெய் தேய்ச்சி குளிங்க. இப்போ முருகனை வழிபாடு பண்ணுங்க, சஷ்டி விரதம் இருங்க. சஷ்டியில் விரதம் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆண் குழந்தை பிறக்கும். கணவன் மனைவி இணைவது கூட நீங்கள் ஆண் ஹோரைகளாக பார்த்து இணைஞ்சிங்க அப்படின்னா சீக்கிரமாக உங்களுக்கு சக்சஸ் கிடைக்கும்.
ம்.
கிரகங்கள்லையுமே ஆண் கிரகங்கள், பெண் கிரகங்கள், பெண் அலி கிரகங்கள், ஆண் அலி கிரகங்கள் அப்படின்னு இருக்கு. இதுல எந்த ஹோரைகள் வருதோ அந்த ஹோரைகள் இணையும் பொழுது அதற்கான குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறது ஐதீகம்.
ம்.
நீங்க ஜோதிடரை அணுகி இந்த வழிமுறை கேட்டாலும் அவரும் இதை தான் சொல்லுவார். அப்போ நீங்க ஹோரைகளை கரெக்டாக பார்க்கணும், செவ்வாய்க்கிழமை விரதம் இருக்கணும், அது ஆடி செவ்வாய்க்கிழமையா இருந்தால் ரொம்ப நல்லது. இதையெல்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல குழந்தை பாக்கியமும் கிட்டும். இப்போ நீங்கள் திடீர் பண வரவு ஏற்படணும், எனக்கு பணம் பெருகணும், தொழில் விருத்தி அடையணும் அப்படின்னா இந்த வெள்ளிக்கிழமையை நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணணும். சுக்கிர பகவான், இந்த சுக்கிர பகவானை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னா சுக்கிரன் சார்ந்த பொருட்களை வந்து நீங்கள் தானம் பண்ணணும். அதாவது சுக்கிரன் அப்படின்னாலே டெக்ஸ்டைல், இந்த துணி துண்டு தானம் செய்வது, போர்வைகளை தானம் செய்வது, ட்ரெஸ் வாங்கி வஸ்திர தானம் செய்வது, இதையெல்லாம் பண்ணீங்க. நூல் வாங்கி கொடுத்தா கூட ரொம்ப நல்லது.
ம்.
சில பேர் இந்த குழந்தைகளுக்கு வந்து இந்த உள்ளன்ல நூல் பின்னுவாங்க இல்லையா, குழந்தைகள் உடை தயாரிப்பாங்களே, அந்த ஸ்வெட்டர், அந்த ஸ்வெட்டர் தயாரிக்கிறதுக்கு நீங்கள் நூல் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னாலும் இதுவும் மிகப்பெரிய புண்ணியம்.
ஆமா, ஆமா. ஸ்வெட்டர் பின். ம். ம். ம்.
அதே மாதிரி மங்களகரமான பொருட்கள், பெண்களுக்கு பிடித்தமான பொருட்கள், இது எல்லாமே சுக்கிர பகவான்.
ம். ம்.
இந்த பொருட்களை வாங்கி நீங்கள் தானமாக கொடுக்கும் போதும் சுக்கிரனுடைய அனுகிரகம் உங்களுக்கு சீக்கிரம் கிடைக்கும். ஆடி வெள்ளிக்கிழமை எவ்வளோக்கு எவ்வளோ யூஸ் பண்ணுறீங்களோ பணம் அந்த அளவுக்கு பெருகும்.
ம்.
கடவுள் உள்ள வரணும். சுக்கிரன் அப்படிங்கிறவர் ஒரு பெண், ஒரு மகாலட்சுமி, எல்லாம் சரி. இந்த லட்சுமி உள்ள வரணும் அப்படின்னா ஒருவேளை நம்ம வீட்டுக்குள்ள ஆல்ரெடி ஒரு துஷ்ட சக்தி இருக்குது அப்படின்னா இவங்களை வெளியே அனுப்பிச்சா மட்டும்தான் லட்சுமி உள்ள வருவாங்க.
ஆமா.
இந்த துஷ்ட சக்தியை எப்படி வெளியே அனுப்புறது?
ம்.
உங்க வீட்டில் எத்தனை ரூம் இருக்கும், ஹால் டபுள் பெட்ரூம் இருக்கு அப்படின்னா எல்லா பெட்ரூம்லையும் ஒரு சின்ன மண்பானை வாங்கிக்கோங்க.
ம்.
அதில் ஃபுல்லாக தண்ணி ஊற்றிருங்க. கல்லுப்பு உங்கள் உள்ளங்கையில் அள்ளி போட்டுருங்க. இதை நல்லா கலக்கி எல்லா ரூம்லையும் வச்சிருங்க.
ம்.
வச்சுட்டு இதை நைட்டு வைங்க. ஒரு 7 மணிக்கு மேலே நைட்டு வைங்க. காலையில் சூரியன் வர்றதுக்குள்ளே அதை எடுத்து அதனுடைய வாயை கட்டி எல்லாமே ஒரு பையில வச்சு கொண்டு போய் ஆற்றுல போட்டுருங்க.
ம்.
இங்கே என்ன நடந்திருக்கு, என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா உப்புக்கு தண்ணிக்கும் என்ன சக்தி இருக்குது அப்படின்னா அது பக்கத்தில் என்ன இருக்கோ அதை உறிஞ்சு தனக்குள்ளே வச்சுக்கும்.
ம்.
அதனால தான் கல்லுப்பை வந்து வீட்டில் பரிகாரமாக ஒரு கண்ணாடி டம்ளரில் வைப்பாங்க. அதே மாதிரி தண்ணியும் வந்து தீர்த்தம் தெளிப்பாங்க. தீர்த்தம் தெளிச்ச உடனே துஷ்ட சக்திகள்லாம் போயிடும். ஏன்னா அதுக்கு மந்திரம் கொடுத்துருக்காங்க. இப்போ அதை தண்ணீரை தீர்த்தமாக மாற்றிட்டாங்க. இப்போ இந்த ரெண்டும் ஒரு சேர ஒன்று இணைந்தது தான் இந்த பொருள். அப்போ இதை வச்சிங்கன்னா வீட்டில் இருக்கிற மொத்த வைப்ரேஷனும் அந்த பானைக்குள்ளே போயிடும். இப்போ அதை அடைச்சிருங்க. இதை கொண்டு போய் ஆற்றுல போட்டுருங்க. ஆறு இல்லை அப்படின்னா காலுமே படாத இடத்துல தூக்கி போட்டு வந்துருங்க. அந்த பானையை உடச்சிடணும். உங்கள் மேலே அந்த தண்ணி படக்கூடாது. அதை படாமல் இருக்கணுங்கிறது அதை வாயுவுமே கட்டிடணும். இப்படி செஞ்சுட்டீங்க அப்படின்னா வீட்டில் இருக்கிற துஷ்ட சக்திகள் வீட்டை விட்டு போயிடும். ஆட்டோமேட்டிக்காக மகாலட்சுமி வந்து உள்ளே வந்துடுவான்.